Hi friends, welcome back Salem You properties. நம்ம சேனலை மொத மொத போகிறீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். சேலம் கன்னங்குறிச்சிக்கிட்ட வடக்கு வாசல் வீடுங்க. 3 பெட்ரூம் உள்ள வீடுங்க. டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க இது. duplex house இது. இந்த வீட்டுக்கு லேண்ட் அப்ரூவ்டு இருக்குது, பில்டிங் அப்ரூவ்டு இருக்குங்க. சூப்பர் வீடுங்க, வடக்கு வாசல் வீடுங்க. எல்லாம் kitchen, master kitchen, master bedroom தாங்க வரும். சேலம் கன்னங்குறிச்சிக்கு பக்கத்துலேயே இருக்குங்க இந்த வீடு. இந்த வீடை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது பாருங்கள், அந்த நம்பர் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவர் கூட்டிகிட்டு போய் காட்டுவார். உங்களுடைய வீடு மனை வாங்க விற்க விளம்பரம் செய்ய நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சின்னதாக சாமி ரூம்பு, டூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. இந்த வீடு சூப்பராக இருக்குங்க. இந்த வீட்டுக்கு லோன் வேணும்னா நம்மளே அரேஞ்ச் பண்ணி தருவோம். பாருங்கள், பெட்ரூமெல்லாம் பாருங்கள், நல்லா கபோர்டு ஒர்க்கோட நீட்டாக இருக்கும். எல்லாம் மாஸ்டர் பெட்ரூம் தாங்க வரும். டூப்ளெக்ஸுங்க, வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப் இருக்கும். வீடு சூப்பர் வீடுங்க அது. சேலம் கன்னங்குறிச்சிக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ப்ரைஸ் வந்து பாருங்கள், வீடியோவில் போட்டிருக்கிறேன். ப்ரைஸு உக்காந்து நேரில் பேசும்போது லெஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்பு பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட் செட்டிங்கு சூப்பராக பண்ணியிருக்காருங்க. அது வடக்கு வாசல் வீடுங்க. நம்ம சேனலை மொத மொத பாருங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். பாருங்கள், இது ரெண்டாவது பெட்ரூம் பாருங்கள். பெட்ரூமெல்லாம் நல்லா பெருசாக கொடுத்துருக்காருங்க. 3 பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூம் தாங்க வரும். கபோர்டு ஒர்க்கெலாம் நீட்டாக பண்ணியிருக்குங்க அது. இந்த வீட்டுக்கு லேண்ட் அப்ரூவ்டு இருக்குது, பில்டிங் அப்ரூவ்டு இருக்குங்க. பாருங்கள், மூணாவது பெட்ரூம் பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மொத மொத பாருங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.